Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்று ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடரின் ஜாதகத்தை இந்த பராசரா யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிறேன், ஆய்வும் செய்கிறேன். இந்த ஜாதகர் வந்து ஜோதிடர்களுக்கு மத்தியில் ஒரு மிக ஒரு பிரபலமான ஒரு மனிதர். ஜோதிடர்கள் அனைவருமே இவரை வந்து ஒரு போற்றக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடர் வேறு. ஏன்னா ஒரு ஒரு கல்யாண மாலை நிகழ்ச்சியில் வந்து இவர் ஒரு கலந்து கொண்டு அங்கே ஒரு பேசின கருத்துக்கள் பொது மத்தியில் மிக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சுன்னு வச்சுங்களேன். அது என்ன விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா, கல்யாண மாலைங்கிறது ஒரு திருமணத்தை ஆண் பெண் இணைக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்வு. அந்த இடம், அந்த இடத்துல ஜாதகத்தை வந்து நம் மையமாக வைத்து தான் ஆண் பெண்ணை வந்து பொருத்தத்துக்கு சொல்லுவாங்க. அந்த ஒரு சபையில் வந்துங்க திருமணம் பொருத்தம் பார்ப்பதே தவறு, ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, ஜோதிடர்கள் அனைவருமே ஒரு மக்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை இவர் முன்வைத்து பேசி அந்த கரகமே அந்த அந்த சபையில் உட்காந்து அனைவருமே கைத்தட்டலை பெற்று ஒரு நல்ல ஒரு பேரை எடுத்தார்னு வச்சுங்களேன். அதாவது இன்றைய ஜோதிடர்களுக்கும் மத்தியில் இவர் வந்து பேசக்கூடிய ஒரு கருத்து, ஒரு ஒரு மேடைன்னு ஏறிட்டு இவர் பேசினார்னாவே அங்கே வந்து பெரும்பாலும் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாக தான் இருக்கும். எதனால் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கிறார்? அதாவது பொது இடத்தில் வந்து பொது மேடையில் ஒரு பேசினாவே ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு பேச்சாக தான் இருப்பார். அதே மாதிரி நம் இந்த ஜோதிட சாஸ்திரமெல்லாம் எழுதினது வந்து நம்ம வந்து சித்தர்கள் தான். 18 சித்தர்களுமே இந்த ஜோதிட சாஸ்திரத்தை வந்து படைச்சிட்டு போயிட்டாங்க. மூல நூல் வந்து பாடல்களை எல்லாம் மிக தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பாடல்கள் வந்து ஒரு சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் வந்து அதை பின்பற்றி தான் தங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். ஜோதிடத்தை மேல் நம்பிக்கை இருப்பது இந்த பாடல்கள் தான் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த பாடல்களெல்லாம் மூல நூலெல்லாம் குப்பை என்று சொன்னு அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சுன்னு வச்சுங்களேன். நட்சத்திரத்தில் பலனில்லை என்பது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு பல கருத்துக்களை இவர் வைக்கிறாரே, இதற்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு ஒரு ஜாதகம் இருக்கும் என்பதை எனக்கு மனதுக்குள் தேடிக்கொண்டிருக்கும் போது இவரோட ஜாதகம் எனக்கு வந்ததுனால இவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணியே ஆகணும். ஏன் இவர் இது பேசுகிறாரு, இவர் பேசுகிறாரா, இவர் கிரகங்கள் பேச வைக்குதான்னு பார்த்தா எல்லாமே கிரகங்கள் தாங்க. அதனால தான் சுபத்துவம் பாவத்துவம் என்று ஒரு பெயரை வைத்துக்கொண்டு அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளும் எதனால் சொல்கிறார், இந்த கிரகங்களை தான் சொல்லுது, அவர் சொல்லலை. அதாவது ஜோதிடத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் போது அதில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். ஏன்னா அவரோட பிறந்த டேட்டா சொல்கிறேன் கேட்டுக்குங்க. 25/3/1965 பிறந்திருக்காரு. 11:55 AM. இந்த ஜாதகத்தோட ஒரு லக்கணத்தை பார்க்கும்போது அவர் மிதுன லக்கினம். மிதுன லக்கினமாகவே புதனோட ஆதிக்கம் நிறைந்த லக்கினம், ஒரு தைரியமான ஒரு லக்கினம், வீரியத்தை சொல்லக்கூடிய லக்கினம், அதாவது ஒரு பேச்சை சொல்லக்கூடிய ஒரு தன்மை அதுதான், தொடர்பை குறிக்கக்கூடிய லக்கினமும் அதுதான், தகவல் தொடர்புக்கு உண்டான லக்கினமும் அதுதான், ஆண் பெண் இணைவை குறிக்கக்கூடிய லக்கினமும் அதுதான் அப்படிங்கிற ஒரு தன்மை. இந்த லக்கினத்தில் இவர் பிறந்திருக்கார். அதாவது 71 பாகையில் இவரோட லக்கின புள்ளி விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் எப்பவுமே டிகிரியை வச்சு தான் அவர் வந்து பலன் எடுப்பார். அப்போ 71.2 கலை அவர் அந்த இதில் வந்து திருவாதிரை 2ஆம் பாதத்தில் இவரோட லக்கின புள்ளி விழுந்துருச்சுன்னு வச்சுங்க. அப்போ ராகுவின் சாரத்தை பெற்ற இவர் வந்து லக்கினம், ராகு வந்து இவருக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன். ராகு வந்து குரு ராகு சேர்ந்தா நம்ம என்ன சொல்லுவோம், அந்த பாவம் வந்து சண்டால யோகத்தை கொடுக்கும். குரு ராகு சேர்ந்தாவே சண்டால யோகம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைப்போம். இவர் பிறந்தது மிதுன லக்கினத்தில். லக்கினத்தில் எந்த கிரகமும் பார்க்கல. இவர் பிறந்த நட்சத்திரம் பார்க்கும்போது மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது 253 பாகையில் 12 கலையில் பிறந்திருக்கார். அந்த சந்திரன் வந்து வாங்கிய பாதம் மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். இவர் தான் நட்சத்திரத்துக்கு பலன் இல்லைங்கிறாரே. அப்போ நம்ம வந்து அந்த பாகை அடிப்படையிலே சொல்லலாம், இவருக்கு தான் பலன் இல்லை, நமக்கு பலன் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிற தன்மை. அப்போ இந்த இவரோட நட்சத்திரம் பார்க்கும்போது தனுசு ராசி மூல நட்சத்திரம், மிதுன லக்கினம், 7ஆம் இடமே பாதகம், பொது தொடர்பை குறிக்கக்கூடிய இடம் பாதகம். அப்போ வாக்கு ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் போய் பாதகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ பொது இடத்தில் பேசும்போது ஒரு பாதகமான சூழ்நிலையை நிச்சயமாக இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கும், இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அப்போ கிரகம் தானே கொடுக்குது, அது எதனால் யார் கொடுக்குறா? சந்திரன் வந்து கேதுவோட நட்சத்திரம், 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ வாக்காதிபதி போய் 7இல் உட்காந்துருக்கும் போது அங்கே பொது தொடர்பு, 7ஆம் இடங்கிறது பொது தொடர்பில் பேசக்கூடிய தன்மை, ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சு வரும். ஏன் அப்படின்னா கேதுவோட சாரம் மூலம், மூலம்னா என்ன, கேதுங்கன்னா ஞான நிலை, இது என்னோட ஞான நிலை, சுபத்துவம் பாவத்துவம் நான் கண்டுபிடித்தது அப்படிங்கிற ஒரு ஞான நிலையை நோக்கி அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பார்க்கும்போது அந்த கேதுவோட நட்சத்திரத்தை பிறந்திருக்கிறார், அந்த ஞான நிலையை உணர்ந்து அவர் பேசுகிறான்னு வச்சுக்க, அந்த தன்மை அங்கே கொடுக்குது அவருக்கு. அப்போ இந்த கிரகம் சந்திரன் வந்து வாக்காதிபதியாக வந்து அவர் போய் 7இல் உட்காந்துருக்கனால 7ஆம் இடம் அது வந்து பாதகமான இடம், குருவோட இடம். அப்போ குருமார்களை சபிக்கக்கூடிய ஒரு இடமாகவும், குருமார்கிட்ட நல்ல ஒரு பேர் இவர் எடுக்கிறதுக்கு முதல்ல குருமார்கள்கிட்டோட கெட்ட பேர் எடுக்கக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கிறேன். அதனால தான் அந்த அந்த பேர் வந்து எதனால அவருக்கு அந்த நிலைப்பாடை கொடுக்குதுன்னா, 7ஆம் இடம் குருவோட வீடுங்க. அப்போ குருவே பாதகமாக வர்றார். அப்போ அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு 12ல் போய் விரயமாயிடுறாரு. அதே மாதிரி நவாஸில் போய் நீசமாயிடுறார் அப்படிங்கிற தன்மையை குரு கொடுக்குறாரு அங்கே. அப்போ 7ஆம் இடம் வலு விளக்குது. 7ஆம் இடம் வலுவாக இருந்தால் இவருக்கு வலுவு. அப்போ பொது இடத்துல இவர் பேசி ஜெயிக்க முடியுதுன்னு வச்சுங்களேன். பொது இடத்துல பேசி இவர் வந்து எல்லா இடத்துலையுமே ஜெயிச்சுட்டு வந்துடுறாரு, தோக்க முடியல அப்படிங்கிற. ஏன்னா அவங்க பாதகாதிபதி 7ஆம் இடம் வலுவாக இருந்தனால இவர் வலுவாயிட்டாருன்னு வச்சுங்களேன். அதனால் தனாதிபதி போய் 7இல் உட்காந்துருக்கும் போது அந்த பேச்சு எப்படி தொடர்பை கொடுக்குது, என்னோட மாணவர்கள் மாணவர்கள் என்று சொல்லும்போது அந்த மாணவர்களுக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னு பார்த்தா புதன் தாங்க. புதன் தான் மாணவர். அந்த லக்கணத்திலே இவர் பிறந்திருக்கார். அப்போ மாணவர் மாணவர் என்று சொல்லும்போது இவர் உயர்நிலை அடைகிறார் அப்படின்னா, இப்போ புதன் பாருங்க, இவர் எப்படி இது சுபத்துவம் பாவத்துவம்னு பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி போய் 10இல் போய் இருக்கார். 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த இடத்துல புதன் எத்தனை டிகிரியில் இருக்கான்னா 358 பாகையில் 43 கலையில் இருக்கார். அப்படின்னா இவர் எந்த சாரம்? ரேவதியோட கடைசி பாதத்தில் இருக்கார். கடைசி பாதம், கடைசி பாதம்னா அது லக்னாதியோட சுயசாரம்னு வச்சுங்களேன். அப்போ ரேவதி வந்து சுயசாரத்தில் வர்க்கோத்தம் நிலை வேற, வர்க்கோத்தம் நிலை. அப்போ ஒரே பேச்சு ஒரே தன்மை, மாற்றி பேச மாட்டேயா, நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன். நட்சத்திரத்துக்கு பலன் இல்லைன்னா இல்லை, மூலநூல் குப்பைனா குப்பை தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன என்னோட மாணவர்களுக்கு நான் உணர்த்துறேன், நீங்கள் எப்படியோ பார்த்துக்குங்க, எப்படியோ போங்க, நான் இப்படி தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்தை வைக்கிறார். ஏன் வைக்கிறாரு? லக்னாதிபதி வந்து சுயசாரம் பெற்றிருக்குதுங்க. அப்போ சுயமான சிந்தனை, சுயமான ஒரு கட்டுப்பாடு, சுயப்போக்கு இந்த மாதிரி உடையவராக இவர் இருப்பார். அந்த லக்னாதிபதி வர்க்கோத்தமம், ஒரே மாதிரி பேச்சுங்க, மாற்றி பேசுகிற தன்மை அவர்கிட்ட கிடையாது. அப்போ புதன் ஜோதிடத்துக்கு உண்டான கிரகம், சுயசாரம் பெற்று 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் லக்னாதிபதியாக வரக்கூடிய புதனும் 10இல் போய் கேந்திரம் பெற்று திக்பலம் பெற்றிருக்கார். கேந்திரத்திலே பலம் பெற்றிருக்கார், அது சுயசாரம் பெற்றிருக்கார். அப்போ இந்த நிலைப்பாடு அவருக்கு வந்து ஒரு சிறப்பை கொடுக்குது அப்படிங்கிற தன்மையை புதன் ஜோதிடத்துக்கு அதிபதி. எங்கள் தாத்தா ஜோதிடர், எங்கள் அப்பா ஜோதிடர், எங்கள் பரம்பரையே ஜோதிடர், நாங்கள் 40 வருஷ கால அனுபவம் அப்படின்லாம் சொல்லிட்டு எவ்வளோ அனுபவம் வேணால் இருக்கட்டுங்க. ஆனால் அந்த முன்னோர்கள் எழுதி வச்ச அற்புதமான அந்த ஜோதிட கலையை, நட்சத்திர கலையை, மூலநூல் கலையை, மூலநூல் பாடலை நமக்கு வந்து இதில் பலன் தராது, இதில் பலன் இல்லை, இதை நம்பாதீங்க அப்படின்னு நீங்கள் நம்பாமல் இருங்க. ஏன் உங்களுக்கு வரக்கூடிய மாணவர்கிட்ட இதை வந்து திணிக்கிறீங்க கொண்டு போய் அப்படிங்கிற தன்மையை. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து அனைத்து ஜோதிடத்தில் வந்து அனைத்தும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு நிலையை மட்டும் வைத்துக்கிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சுபத்துவம் பாவத்துவம் எப்படி இந்த கிரகங்கள் அமைப்பு, உங்களோட லக்னாதிபதி போய் இவரோட லக்னாதிபதி போய் 10இல் நீசமானனால அது சுபர் வீடாக இருந்தனால சுப பலம் பெற்றுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. அங்கே சுப கிரகத்தோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை பெற்றுச்சு, அதனால எனக்கு சுப பலனை கொடுக்குது. சூரியன் ஒரு பாவ கிரகம், கால் பாவம் தான், அதனால் எனக்கு பாவ பலன் குறையுது. சுக்கிரனோட சேர்ந்த சுப பலனை கொடுக்குது. தொழில் எனக்கு சுபமங்கலத்தை ஏற்படுத்துது, தொழில் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மை எனக்கு கொடுக்குது அப்படிங்கிற நிலைப்பாடு அவருக்கு உணர்த்தியது. ஏன்னா அங்கே பாருங்க, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. குரு வந்து ராகுவோட சேர்ந்துட்டார், சுக்கிரனோட வீட்டில் குரு, குருவோட வீட்டில் சுக்கிரன், இப்படி ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றாங்க.
அப்போ பரிவர்த்தனை பெற்றினாலும் இவருக்கு இந்த அமைப்பு தைரியத்தை யார் கொடுத்தானா, 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய், 6ஆம் அதிபதி எதிரியாக வரக்கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்று 3ஆம் இடத்தில் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றார் சூரியன்கிட்ட. சுக்கிரன் தன்னோட பலத்தை இழந்துட்டார். இருந்தாலும் அது பரிவர்த்தனால பலம் பெறுதுன்னு வச்சுங்களேன். பரிவர்த்தனால பலம் பெறுது என்ற ஒரு நிலைப்பாடு. அதனால் சுக்கிரன் அந்த பலம் பெறதுனால தான் அவர் அந்த தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது, அழகுபடுத்திக்கிறது, மேக்கப் போடுவது, அதில் வசீகரத்தன்மையாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தன்னோட முகத்தை காட்டும் போதெல்லாம் அந்த அந்த இது கொஞ்சம் குறையாமே இருக்குது எப்பவுமே. சுக்கிரனோட இது இருந்தால் தானே முடியும், இல்லாட்டி முடியாதே அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது. அப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல செவ்வாயும், 6ஆம் இடத்துல வந்து கேதுவும், 7ஆம் இடத்துல வந்து சனியும், 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால முன்னோர்களோட அனுகிரகம். ஏன்னா பாக்கியங்கிறது தந்தையாரோட வழி, முன்னோர்களோட வழி அப்படின்னு சொல்ல முன்னு பாக்கியம் ஆட்சி பெற்றிருக்குது. சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அந்த கர்மாவின் பலனை மிக பாக்கியத்தை இவர் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது எல்லளவு சந்தையில். 10 சூரியனும் சுக்கிரன் புதன் 3 கிரகம். இந்த முக்கூட்டு கிரகம் 3இல் இருப்பது ஒரு யோகம்னு வச்சுக்கோங்களேன். 11ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. 11ஆம் அதிபதி 3இல் இருக்கார். 12ஆம் இடத்துல ராகு குரு இருக்காங்க. இவர் ஆரம்ப கால தசா காலங்கள் பார்க்கும்போது பாருங்கள், கேது மகாதிசை 25 நாளில் தான் பிறந்திருக்கார். அதுக்கு அடுத்து வந்து சுக்கிர திசை மகாதிசை 20 வருஷ காலம். அதுக்கடுத்து வந்து சூரிய திசை 6 வருஷ காலம். அடுத்து வரக்கூடிய திசை சந்திர திசை 10 வருஷ காலம். இவருக்கு வந்து செவ்வாய் திசை 7 வருஷ காலம். ராகு திசை மிக மிக பிரபலத்தையும் மிக ஒரு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் இந்த ராகு தான் கொடுத்துருக்காரு. ராகு திசை இவருக்கு பாருங்கள் கரெக்டாக 43 வயசுக்கு மேலே ஆரம்பிச்சது. 43 வயசுக்கு மேலே ஆரம்பித்து 20 வருஷம் அந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு அந்த ராகு திசையில் வந்து சம்பாதிக்கக்கூடிய கலையை கற்றுக்கிட்டார். சம்பாதிக்கக்கூடிய, ஏன்னா ராகுங்கிறது இல்லீகலான ஒரு கிரகம். அந்த கிரகம் பாருங்கள் குருவோட சேர்ந்துருச்சு, சுப கிரகத்தோட சேர்ந்துருச்சு. இப்போ ராகு பெற்ற சாரம் பாருங்கள் செவ்வாயோட சாரம், லாபாதிபதி சாரம். அப்போ செவ்வாய் ராகு வந்து 54 பாகையில் 12 கலையில் இருக்காருன்னு வச்சுங்களேன். குரு பார்த்தீங்கன்னு வச்சுங்க 30 கலை, 30 பாகை 46 கலை. அப்போ குரு தாண்டிட்டார். ராகு வந்து குருவுக்கும் ராகுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது எவ்வளோனா ஒரு 6 டிகிரி தான் வித்தியாசம் இருக்குது, 6 டிகிரி. அப்போ குரு தன்னோட சுப பலத்தை இழந்துட்டார். சுபத்தன்மை இழந்தனால் ராகுக்கு அந்த குருவோட பலனை ராகு எடுத்துக்கிட்டார்னு வச்சுங்களேன். அப்போ அதனால் அந்த ராகுங்கிற ஒரு தன்மை, அந்த குருங்கிற ஒரு தன்மை ராகு கிட்ட இழந்துட்டார், குருவோட தன்மை இழந்துட்டார். அப்போ ராகு வந்து நல்ல ஒரு தன பாக்கியத்தையும் பொருளாதார நிலையும் நல்ல உயர்வை கொடுத்துட்டாரு. ராகு வந்து எப்பயுமே போகத்தை தான் செய்வார். இவர் யோகத்தையும் கொடுத்து போகத்தையும் கொடுத்து அனைத்தையும் கொடுத்து அது நல்ல பிரகாசம் அடைய வச்சுட்டார், பிரபலம் அடைய வச்சுட்டார். அடுத்து வரக்கூடிய தசா இருக்குது பாருங்க. ராகு திசைக்கு அடுத்தது வரக்கூடிய திசை என்ன? அதுக்கு அடுத்து வரக்கூடிய குரு திசை. அது தன்னோட கடமையை சிறப்பாக செய்யும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த குரு பகவானோட தசா பாருங்க, அதாவது மிருகஷீடம், அதுக்கு அடுத்தது வரக்கூடியது திருவாதிரை, அதுக்கடுத்து ஒரு புனர்பூசம், ராகுவோட தன்மை. அப்போ அந்த ராகுவோட தன்மை பார்க்கும்போது இப்போ நல்லா ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை இந்த ராகு திசை இப்போ வரக்கூடிய செவ்வாய் புத்தி நடக்குது இவருக்கு. இப்போ நடக்கக்கூடியது ராகு திசை முடிஞ்சதுக்கப்புறம் குரு மகா திசை வரும். 7 கூடிய திசை, 10 கூடிய திசை. 7ஆம் இடம் பொதுமக்களை தொடர்பை குறிக்கக்கூடிய இடம், 10ஆம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய இடம், 12ஆம் இடத்துக்கு போய் அது பரிவர்த்தனை ஆகிருக்குது. அவர் வந்து 12ல் இருந்தாலும் 10 கூடிய வேலையை சரியாக செய்வார். ஏன்னா ஒரு பரிவர்த்தனை கிரகம் எங்கே உட்காந்துருக்குதோ அந்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்ய மாட்டார். அவர் எந்த வீட்டுக்கு அதிபதியோ அந்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்வார். அப்போ 12ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் 10க்கு உண்டான வேலையை சிறப்பாக செய்வார் என்பது எல்லளவு சந்தேகம் இல்லை. யாரோட சார்த்த பெற்றிருக்காரு? செவ்வாயோட சார்த்த பெற்றிருக்கார். புதனுக்கு வேதகனாக வரக்கூடியவர், புதனுக்கு வேதகனாக வரக்கூடியவர் செவ்வாய். அவரோட சாரத்தை பெற்று ராகு பகவான் இருந்தனால இவருக்கு வந்து அந்த ராகு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்தது. அடுத்தது வரக்கூடியது குரு மகா திசை. சூரியனோட சாரத்தை பெற்ற குரு பகவான் தன்னோட தசையை நடத்த போகிறாரு. அவர் சூரியனும் 11 லாபத்தில் இருக்கார். 3ஆம் இடம் தைரியஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் வந்து தைரியத்துக்கு அஷ்டமத்துக்கு போயிட்டார். அப்போ அந்த ராகு வந்து பாதகாதிபதியோட தசா காலங்கள். இவருக்கு அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு யோகியாக வேறு இருக்கார். குரு யோகியாக இருக்கார். ஆனால் அவயோகியாக இருக்கிறது சூரியன். அவயோகி சாரத்தை பெற்ற குரு யோகத்தை கொடுப்பாரா அவயோகத்தை கொடுப்பாரா என்பதை அவரோட தொழில் ஸ்தானமும் அவரோட பொது வாழ்க்கையில் பொது தொடர்பை கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் நாம் அறிந்து கொள்வதற்கு மிக விரைவில் அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா தான் எழுதிய நூலுக்கு ஆதாரம் உள்ளது. மற்றவர் எழுதிய நூல்கள் வந்து குப்பைன்னு சொல்வது வந்து இது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயந்தான். இருந்தாலும் ஒரு ஜோதிடத்தை அளவுக்கு அதிகமாக கற்றவர்கள், அளவுக்கு அதிகமாக அதை நேசிக்கவர் எப்படி வேணாலும் பேசலாங்கிறது வந்து எல்லாராலையும் அதை எடுத்துக்க முடியுமான்னு பார்த்தா, உண்மையான ஜோதிடத்தை நேசிக்கக்கூடியவர், உண்மையாக அதை சுவாசிக்கக்கூடியவங்க நிச்சயமாக அதை ஏற்றுக்க முடியாதுங்க. அதனால் அவங்கள மனசில் அவங்க ஒரு எதாக இருந்தாலும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஏக்கம் தாக்கம்லாம் இருக்கும். அது மன ரீதியாக ஒரு பாதிப்பை அவங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுக்குற விஷயத்தை பொது மத்தியில் வந்து பொதுமக்கள் இடத்திலும், அதாவது ஜோதிடர்களோட மீட்டிங்கிலும், ஒரு பொதுவான ஒரு இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை முன்வைத்து பேசுவதனால் ஜோதிடர்களுக்கே ஒரு அவைப்பேர் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இவரோட பேச்சுக்கள் அனைத்து இடத்துல இருந்திருக்குது. அதை அனைவருமே இதை எதிர்த்து கூட இதுக்கு தனியாக ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கெல்லாம் ஒரு மாநாடு நடத்தி அவரை பற்றி பேசியிருக்காங்க. இதெல்லாம் இருந்ததோட அவங்கவுங்க செயல்பாட்டுக்கு அவங்கவுங்களுக்கு உண்டான நிலைப்பாட்டை இவர் இது பேசவில்லை, இது கிரகங்கள் தான் பேச வச்சிருக்குது, இவரை யார் பேச வச்சா அப்படின்னா தனாதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் ஏழில் போய் அமர்ந்து இவருக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுத்துட்டாரு, பேச வச்சுட்டாரு. அந்த ரெண்டாம் அது திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 3 கிரகமும் அது பேச வச்சிருச்சு. ரெண்டாம் இட வாக்குஸ்தானத்தை யார் பார்க்குறான்னா திரிகோணத்தில் 3 கிரகம் முக்கூட்டு கிரகம் இருக்கிறதுனால அந்த 3 நிலையும் ஒரு பேச வச்ச ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு. அப்படிங்கும்போது இந்த நிலைப்பாட்டெல்லாம் கொடுத்தாலும் இந்த ராகு திசை இவருக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருச்சு பொதுமக்கள் மத்தியிலும். அது ராகு காலதேவனுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தனால, தனஸ்தானத்தில் இருந்தனால தனமும் கிடைச்சது, வாக்கும் கிடைச்சது, பிரகாசம் அடைஞ்சார். இப்போ அடுத்த வரக்கூடிய அவயோகியோட ஒரு சாரத்தை பெற்ற குரு பகவானோட தசாகாலம் சாரத்துக்கு பலனில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்தார். அந்த சாரம் எப்படி பலன் கொடுக்குது இல்லை என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஏன்னா இந்த ஜாதகத்தை நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது ஆய்வு பண்ணணும், இது எப்படி பேசுகிறாரு, இது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை கொடுக்குது, ஏன் இப்படி பொதுமக்கள் இடத்துல இப்படி பேசுகிறாரு, ஏன் ஜோதிடர் மத்தியில் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காக ஆய்வு பண்ணும்போது இவர் பேசவில்லை, கிரகங்கள் இவரை பேச வச்சிருக்குது. அதே மாதிரி கிரகங்களை இவரை செயல்படுத்த வைக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இதை உணர்ந்து கொள்வதற்கு வெகு காலம் நமக்கு இல்லை. கூடிய விரைவில் உணர்ந்து கொள்ள முடியும் என்பது இன்னும் ஒரு வருட காலம்தான் இவருக்கு இந்த தசா காலங்கள் இருக்குது. இப்போ செவ்வாய் புத்தி நடக்குது. இந்த செவ்வாய் புத்தியிலே இவருக்கு உண்டான அந்த நிலைப்பாட்டை கொடுத்து கொண்டு வந்து, ஏன்னா ஒரு தசா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தசாவோட நிலைப்பாட்டை கடைசி புத்தி சொல்லுமா. அப்போ அந்த செவ்வாய் புத்தி எப்படி நடக்குங்கிறத இன்னும் ஒரு வருட காலம் 11 நாள் தான் இருக்குதுங்க. அப்போ அந்த நாளில் இந்த இவருக்கு ராகு திசை முடிய போகுது. அடுத்து வரக்கூடிய குரு திசை பாதகாதிபதியோட திசை, தொழிலுக்கு உண்டான திசை, அவருக்கு பாதகத்தை செய்யுமா சாதகத்தை பண்ணுமான்னு பார்க்கும்போது அதுக்குண்டான நிலைப்பாட்டை இந்த கிரகங்களை கொடுக்க வேண்டும். நாம் அதை சொல்லக்கூடாது என்பதற்காக எனக்கு தெரிஞ்ச இவரோட ஜாதகத்தை வைத்து ஆய்வு பண்ணி பார்த்ததில் இவர் இது பேசவில்லை, கிரகங்களை இவர் பேச வச்சது. கிரகங்களே இதுக்குண்டான நிலைப்பாட்டை உணர்த்து நம்மளுக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்ப்பதிலும் ஆய்வு பண்ணுவதிலும் எனக்கு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைத்தது. ஏன்னா ஒரு மனிதர் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக பேசுகிறார், ஜோதிடத்து மேலே எந்த அளவுக்கு நேசிக்கிறார், அந்த ஜோதிடத்தை எப்படி மக்களுக்கிட்ட கொண்டு திணிக்கிறார், அதாவது திணிக்கிறார், இவர் கொடுக்கல திணிக்கிறார் அப்படிங்கிற தன்மையை நமக்கு உணர்த்தியதனால் இந்த ஜாதகத்தை எடுத்து பேசக்கூடிய தன்மை. இவர் புதனோட வீட்டில் பிறந்திருக்கனால, அதாவது மிதுன லக்கினத்தில் பிறந்தனால புதன் ஜோதிடத்துக்கு உண்டான தொடர்பை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் இவருக்கு தொடர்பு நிலை நல்லாவே இருக்குது என்பது எல்லளவு சந்தேகம் இல்லை. அந்த புதன் வர்க்கோத்தம் நிலையில் இருப்பதனால இவருக்கு அந்த ஜோதிடமும் நல்லாக பலித்தது. வாக்கு பலித அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் ரெண்டில் போயிருக்கிறதுனால சரமாக பேசக்கூடிய தன்மையும் இவருக்கு அந்த வேகத்தையும் கொடுத்தது. இதுக்கெல்லாம் அந்த கிரகங்கள் கொடுத்த நிலைப்பாட்டை அவர் சரியாக பயன்படுத்திட்டார். ராகு திசை நல்ல ஒரு யோகத்தையும் போகத்தையும் இவர் கொடுத்துருக்குது. அடுத்து வரக்கூடிய குரு திசை எப்படி கொடுக்கும்னு பார்க்கலாம் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களுக்கு வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.